மனிதனுக்கு எப்படி உயிர் முக்கியமோ அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு நிலை வாசல் படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடங்க. அந்த இடம் எப்பொழுதும் மங்களகரமாக, நல்ல நறுமணம் நிறைந்ததாக, வாசனை நிறைஞ்சதாக இருக்கணுங்க. எப்படி தினமும் நம்ம விளக்கேற்றுறோமோ அதே மாதிரி ரெண்டு ஊதுபத்தியை தினமும் அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டில் ஏற்றி வச்சு அப்படியே கம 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 கமன்னு வாசனை நிறைஞ்சு இருக்கிறதா தினமும் ஏற்றுங்கங்க. விளக்கு எப்படி தினமும் ஏற்றுறீங்களோ அதே மாதிரி அந்த விளக்குக்கு பக்கத்தில் அந்த ஊதுபத்தியை ஏற்றி வைங்க. அப்படி இல்லைன்னா நிலவாசப்படி மேல் பக்கம் கூட எங்கேயாவது நீங்கள் அந்த ஊதுபத்தியை ஏற்றி வைக்கலாங்க. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா எல்லா நிகழ்வுகளும் நம்ம நிலவாசல் படி வழியாக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதே. நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே. அதனால் கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அப்புறம் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு.